அனைவருக்கும் வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்ற கீழமை நீதிமன்ற பணியிடங்களுக்கான தேர்வு எழுதியவர்கள் உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ண சொல்லி மெசேஜும் சென்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த மெசேஜ் வந்திருக்கக்கூடிய எல்லாரும் கட்டாயம் சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணிவிடுங்க. மெசேஜ் வராமல் இருந்தாலும் இந்த வெப்சைட்டில் உங்களுடைய பேஜ் லாகின் பண்ணி சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்களா என்பதை செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை எப்படி செக் பண்ணணும், சர்டிஃபிகேட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணும் என்பதை பற்றி இந்த வீடியோ கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொபைல் ஃபோன் மூலமாகவே நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். கூகுளில் MHC recruitment என டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணதும் இது போன்ற பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் டிஸ்ட்ரிக்ட் ஜுடிஷரி என்ற இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் தெரிஞ்சவங்க, இமெயில் ஐடி பாஸ்வேர்ட் தெரிஞ்சவங்க டைரெக்டாக லாகின் பட்டனை கிளிக் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். பாஸ்வேர்ட் தெரியாதவங்க ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் இமெயில் ஐடியை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா வந்து என்டர் பண்ணுங்கள். ஒவ்வொரு டைமும் கேப்சா வந்து என்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெட் கலர் பட்டன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணி கேப்சா வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய கேப்சா என்டர் பண்ணால் ராங் கேப்சா அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு டைமுமே நீங்கள் லாகின் பண்ணும் பொழுது கொடுத்துருக்கக்கூடிய இந்த கேப்சா வந்து இந்த ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்டர் பண்ணுங்கள். கேப்சா என்டர் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் பட்டனை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரிஜிஸ்டர் மெயில் ஐடிக்கு வந்து ஒரு லிங்க் வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நியூ பாஸ்வேர்ட், கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு என கொடுத்துட்டு நீங்கள் வந்து பாஸ்வேர்டு வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம், க்ரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதன் பிறகு நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் லாகின் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுடைய ரிஜிஸ்டர் மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், இருக்கிற இந்த கேப்சாவை நான் என்டர் பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக அது ராங்குன்னு வந்துடும். அதனால் ரெட் கலர் இந்த பட்டனை கிளிக் பண்ணி கேப்சா வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ வந்து இருக்கிற கேப்சா வந்து என்டர் பண்ணுறேன். 6 capital letter X small letter P 1 small letter C capital letter C இதை கொடுத்துட்டு கீழே சப்மிட் பண்ணுறேன். லாகின் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடுச்சு. ஓகே கொடுத்துட்டு நீங்கள் வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க என்பதை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சேலம் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. எனவே சேலம் கொடுத்துட்டு சர்ச் பண்ணுறேன். Examiner reader, senior bailiff, junior bailiff வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் டாக்குமெண்ட் அப்படிங்கிற இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் இந்த ரெண்டு சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அதாவது இவங்க ப்ரையாரிட்டி இல்லை என கொடுத்துருப்பாங்க அப்ளை பண்ணும் பொழுது, அதனால் ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுக்கல. ஸோ அதே போல் PSTM upload பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுக்கல. சரிங்களா? நீங்கள் ஏற்கனவே என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ ஸோ அந்த சர்டிஃபிகேட் தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து 200 KBக்குள்ளே அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா 10th plus 12th plus degree certificate இல்லை ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் இருந்தாலும் ஓகே, ப்ளஸ் TCM சேர்த்து இந்த 4 டாக்குமெண்ட்ஸும் ஒரே பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எப்படி வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த பேஜ் அப்படியே வச்சுட்டு நாம் ப்ளே ஸ்டோரில் டாக்குமெண்ட் ஸ்கேனர் அப்படிங்கிற ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கணும். அந்த ஃபோட்டோவை நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணுற பாருங்கள். ஏற்கனவே ஃபோட்டோ எடுத்ததுனால எனக்கு இங்கே வந்துடுச்சு. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணிவிட்டு இம்போர்ட் கொடுத்துட்டேன். ஸோ அதன் பிறகு இருக்கிற இந்த சர்டிஃபிகேட்டை வந்து நான் கிராப் பண்ணுறேன். கிராப் பண்ணிவிட்டு கலர் வந்து சேஞ்ச் பண்ணணும். பிளாக் அண்ட் ஒயிட்டாக தான் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. எனவே கலர் ஃபில்டரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு BMW இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். அதன் பிறகு ஓகே கொடுத்துட்டு டிக் கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக தான் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. எனவே ஓப்பன் பிடிஎஃப்பில் கொடுத்துக்கிறேன். பிடிஎஃப்பில் கொடுத்த பிறகு இந்த சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கு இல்லையா, இது வந்து கிளியராக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதன் பிறகு சர்டிஃபிகேட்டில் இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஓரளவுக்கு தெளிவாக இருக்கா என்பதை செக் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் வந்து நான் செக் பண்ணுறேன். 209 KB என கொடுத்துருக்காங்க. இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அப் டு 200 KBக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் வந்து அப் டு 1 MBக்குள்ளே இருக்கணும். ஸோ இங்கே 209 KB இருக்கிறதுனால நான் இங்கே வந்து கம்ப்ரஸ் பண்ணுறேன். கம்ப்ரஸ் பட்டனை கிளிக் பண்ணி கம்ப்ரஸ் பண்ணுறேன். 80% வந்து கம்ப்ரஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 80ல் வந்து கம்ப்ரஸ் கொடுக்குறேன். 179 KB வந்துடுச்சு. எனக்கு இது போதுமானதாக இருக்குது. மறுபடியும் வந்து இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து கிளியராக இருக்கா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கிறேன். மேக்ஸிமம் சர்டிஃபிகேட் நம்பர் மட்டும் கிளியராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பட்டனை கொடுத்து சேவ் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல நேம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். சேஞ்ச் பண்ணிவிட்டு save to my documents media. Community certificate வந்து மீடியாவில் வந்து சேவ் ஆகிடுச்சு. அதன் பிறகு ஸோ இந்த பேஜுக்கு வந்துடுறேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்படிங்கிற இருக்கக்கூடிய இந்த பேஜில் வந்து சூஸ் ஃபைலை வந்து கொடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை செலக்ட் பண்ணுறேன். ரீசன்ட் ஃபைலில் வந்து பார்த்தீங்கன்னா COMM2.pdf இந்த ஃபைல் தான் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். 200 KBக்குள்ளே இருக்கிறதுனால கரெக்டாக அப்லோட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ 200 KBக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அப்லோட் ஆகியிருக்காது. அதனால் ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அதே போல் எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் வந்து நான் இப்போ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நான் முதல்ல ஸ்கேன் பண்ணி எடுத்துக்கிறேன். டாக்குமெண்ட் ஸ்கேனருக்குள்ளே போயிட்டு 10th mark sheet, 12th mark sheet, degree provisional certificate, TC வந்து எனக்கு தனியாகவே பிடிஎஃபாக இருக்குது. அதை நான் எப்படி இம்போர்ட் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இருக்கக்கூடிய இமேஜில் இருக்கக்கூடிய இந்த சர்டிஃபிகேட்ஸை வந்து நான் பிடிஎஃபாக முதல்ல கன்வெர்ட் பண்ணிடுறேன். இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கரெக்டாக கிராப் பண்ணிவிட்டு கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப் பிளாக்குன்னு கொடுத்துட்டேன். அப்ளை டு ஆல் பேஜஸ், 3 பேஜுமே பிளாக் கலரில் வந்துடும். இந்த சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா சரியாக கிராப் ஆகலை. சர்டிஃபிகேட்ஸை கரெக்டாக கிராப் பண்ணிவிட்டு நான் வந்து டிக் கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டாக்குமெண்ட் வந்து ஸ்கேனர் 3 பேஜ் வந்து ஸ்கேன் ஆகிடுச்சு. ஸோ இந்த 3 பேஜை வந்து நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். 10th mark sheet, 12th mark sheet, degree provisional. So இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் முதல்ல சேவ் பண்ணிடுறேன். சேவ் பண்ணிவிட்டு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசி வந்து தனி பிடிஎஃபாக இருக்குது. அதனால் நான் அதையும் வந்து ஆட் பண்ணி எடுக்க போகிறேன். ஃபைல் மேனேஜரில் போயிட்டு டாக்குமெண்ட்ஸில் இங்கே பாருங்கள், சர்டிஃபிகேட்டு ப்ளஸ் இது வந்து டிசி, இந்த ரெண்டையும் வந்து நான் எடுத்துக்கிறேன். சரி, இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டும் எனக்கு வேணும். அதனால் ஒரு ஃபைலை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வித் டாக்குமெண்ட் ஸ்கேனரில் ஓப்பன் பண்ணிவிட்டு பிடிஎஃப் டூல் கிட் இருக்கா, இதை செலக்ட் பண்ணி எடுத்து ஆட் பிடிஎஃப் ஃபைல்ஸ் இதை வந்து எடுத்துக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு டாக்குமெண்ட்ஸில் டவுன்லோட் பேஜில் டாக்குமெண்ட் ஸ்கேனர் அப்படிங்கிற இந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இதை வந்து மெர்ஜ் பண்ணிட்டேன். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது 10th mark sheet, 12th mark sheet, provisional, TC வந்து எனக்கு தனி பிடிஎஃபாக இருந்தது, அதை நான் இதோட ஆட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ எனக்கு தேவையான எல்லாம் ஒரே பிடிஎஃபாக வந்துடுச்சு. இதை வந்து நான் சேவ் பண்ணுறேன்.
சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் கம்ப்ரஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், 1.10 MBன்னு இருக்குது. எனவே நான் கம்ப்ரஸ் பண்ணுறேன். கம்ப்ரஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து பார்த்துட்டு இருக்கேன். கம்ப்ரஸ் இருக்குது. ஓகே, கம்ப்ரஸ் பண்ணதும் 0.95 MBயில் வந்துடுச்சு. இப்போ வந்து நான் டாக்குமெண்ட்ஸ்லாம் கிளியராக இருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணிக்கிறேன். ஓகே, கிளியராக இருக்குது. எனவே இப்போ சேவ் பண்ணிவிட்டு save to documents media save பண்ணிட்டேன். இப்போ வந்து வெப்சைட்குள்ளே போயிட்டு ஆல்ரெடி லாகின் பண்ணதுனால லாகின்ல இருக்குது. எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் இங்கே சூஸ் ஃபைல் கொடுத்து சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் இதை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஓகேவா? எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்த ஃபார்மேட்டில் கரெக்டாக அந்த ஸ்பேஸ்க்குள்ளே நான் வந்து அப்லோட் பண்ணதுனால அப்லோட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட்டும் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதே போல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதை ஒரு முறை செக் பண்ணிக்கிறேன். சரிங்களா? கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்சிசி பாண்டட் லேபரர்ஸாக இருந்தால் அந்த சர்டிஃபிகேட்டு, நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணி இல்லை டிஸ்சார்ஜாக இருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா அப்லோட் பண்ண தேவையில்லை. சரிங்களா? என்கிட்ட இந்த ரெண்டு ஃபைல் மட்டும் தான் இருக்குது, நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதை ஒரு முறை செக் பண்ணிக்கிறேன். கம்யூனிட்டி 2.pdf இருக்கு இல்லையா, அதை வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தானா அப்படிங்கிறத ஒரு முறை செக் பண்ணிக்கிறேன். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான். ஸோ அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா EDUC space certificate அப்படின்னு இருக்குது. இது வந்து எஜுகேஷ்னல் சர்டிஃபிகேட் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். டாக்குமெண்ட்ஸில் ரீசெண்டாக சேவ் பண்ணதுனால இங்கே வந்திருக்கு. 10th mark sheet இருக்குது, 12th mark sheet இருக்குது, டிகிரி ப்ரொவிஷ்னல் இருக்குது, டிசியும் இருக்குது. ஓகே, கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் இப்போ சேவ் பண்ண போகிறேன். சேவ் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறேன்.
சேவ் பட்டனை கிளிக் பண்ணதும் அதன் பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து லாக் அவுட் பண்ணிவிடுங்க. மறுபடியும் நீங்கள் லாகின் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வியூ அப்படிங்கிற ஆப்ஷன் வந்துருக்கும். ஸோ இந்த வியூவை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி சர்டிஃபிகேட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். மறுபடியும் வேணும்னாலும் கூட நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த 3 டேஸ் வந்து நீங்கள் சர்டிஃபிகேட்ஸ் வந்து ஒரு டைம் அப்லோட் பண்ணது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா வியூ பண்ணி பார்க்குறீங்க, தவறாக இருக்கும்போது அந்த சர்டிஃபிகேட்ஸை வந்து மறுபடியும் உங்களால் அப்லோட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சர்டிஃபிகேட்ஸ் எப்படி அப்லோட் பண்ணணும் மொபைல் மூலமாக என்பதை ரொம்ப கிளியராக சொல்லியிருப்பேன். இதில் டவுட்ஸ் எதுவாக இருந்தாலும் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் சேனலில் டிஸ்கஷன் குரூப் இருக்குது, அதுலேயும் நீங்கள் பதிவு பண்ணலாம்.